லாட் யூ ஸோ மச் ஃபார் திஸ் ஒண்டர்ஃபுல் ஆப்பர்ச்சுனிட்டி எனக்கு வந்து முதல் வந்து என்னுடைய பேரை உச்சரித்தது வந்து ஜார்ஜ் விஜய் அப்படின்னு சொல்லி ஆங்கர் தான் உச்சரித்தாங்க அந்த வகையில் இங்கே இருந்த மேடையில் இருந்த எல்லாம் பெரியவர்கள் அனைவரும் தப்பாக எடுத்துக்கக்கூடாது நான் நான் என் கூட நல்லா பழகினேன் என்னுடைய அருமை அக்கா வினோதனி அவங்க கூட என்னுடைய பெயரை சொல்லலை ஜார்ஜ் விஜய் அவர் நல்லா பண்ணியிருக்காருன்னு சொல்லலை ஏன் சொல்கிறேன் அப்படின்னு சொன்னால் இங்கே வந்து இந்த துறையில் ஜெயிச்சாதான் தூக்கி வச்சு கொண்டாடுற இந்த துறை அப்படி ஜெயமோ கர்த்தரால் வரும் அப்படின்ற ஒரு நம்பிக்கையான ஒரு வார்த்தை படித்து கொண்டிருந்த பொழுது தான் பாலா கால் பண்ணார் பாலா வந்து கால் பண்ணும் பொழுது அண்ணன் இந்த மாதிரி நான் பாலா பேசுகிறேன் அப்படின்னு சொன்னார் எனக்கு அப்போ பாலா எனக்கு தெரியல யூஸ்வலாக அந்த ஃபேஸ்புக்கில் வந்து நம்பர் கேட்பாங்க நான் டேரக்டர் பேசுகிறேன் அப்படிலாம் சொல்லுவாங்களே அந்த மாதிரி தான் அப்படின்னு நினச்சேன் அண்ணா நீங்கள் ஆஃபீஸ் வர முடியுமான்னு கேட்டார் அப்போ ஆஃபீஸ்ல வந்து இந்த கேரக்டர் பற்றி எனக்கு சொன்னார் பாலா நான் சொல்லும்போது பாலா இது என்ன ஸ்ரீமான் நான் நான் பண்ணியிருக்கேன் வேண்டிய கேரக்டராக அப்படின்னு கேட்டேன் என்ன அப்படி கேட்குறீங்க இல்லையே அப்படி இல்லை இது உங்களுக்காக எழுதுகிற ஒரு சப் இது தான் இந்த கேரக்டர் தான் அப்படின்னு சொல்லி அண்ணன் இது கட்டாயமாக ஜெயிக்கும் இந்த கேரக்டர் இந்த ஜெயிச்சு நீங்கள் பெரிய ஆளாக வருவீங்க உங்களையும் பற்றி நாலு பேர் பேசுவாங்கன்னு சொன்னது அந்த அருமை தம்பி பாலா தான் ஸோ அந்த வார்த்தை ஒரு உண்மையான ஒரு வார்த்தை அந்த வார்த்தை அங்கே பாலா கிட்ட அது பழித்தது அதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி ரெண்டாவது அம்மாக்கு ரொம்ப ரொம்ப நன்றி அப்பாவுக்கு ரொம்ப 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 நன்றி ரொம்ப ரொம்ப வந்து ரொம்ப ஒரு குடும்பமாய் எங்களை பார்த்துக்கிட்டாங்க ஸோ வினோதினி மேடம் சொன்ன மாதிரி தான் ஒரு திறமையான ஒரு ப்ரொடியூசர் தான் பாலா ஏன்னா வந்து பக்காவான எல்லாம் நெகோஷியேட் பண்ணி அருமையாக கரெக்டாக சூப்பராக கொடுத்தது பாலா தான் ஏன்னா எதுவுமே பேலன்ஸ் வைக்காமல் கொடுத்தது தான் அது இந்த காலத்தில் அது நடக்கிறதே கிடையாது ஸோ அந்த மாதிரி பாலா நீங்கள் நீங்கள் வந்து ப்ரொடியூசராகவும் நீங்கள் வந்து வெற்றி பெற்றுட்டீங்க அதுக்கு ரொம்ப ரொம்ப மனமாந்த வாழ்த்துக்கள் அண்டு செல்லுமணி சார் சொன்னார் எப்பயுமே வந்து எங் எங்கள் கூட நீங்கள் இருங்க எப்பயுமே இந்த ஹீரோவாக இருக்கட்டும் ஹீரோயினாக இருக்கட்டும் எப்பயுமே வந்து மறந்துடாதீங்க அப்படின்னு சொன்னாங்க அப்படி மறக்கிற மாதிரி ஆட்கள் ரெண்டு பேருமே கிடையாது முகேன் ராவன் பவ்யா சச் ஒண்டர்ஃபுல் ஆர்டிஸ்ட் அவங்கள் வந்து நிகில் முருகன் அண்ணன் கூட என்னை வந்து வரவேற்கிறதுக்கு மறந்துட்டாரு ஆனால் பாலா தான் என்னை பாலா அண்ட் தான் என்னை வந்து வரவேற்பாங்க அதுக்கு முகேன் தேங்க்யூ கொடுத்துருந்தேன் லிஸ்ட்டு கொடுத்துட்டாரு ஆனால் கூப்பிடல ஆனால் எப்பயுமே அப்படி மிஸ் ஆகிறது உண்டு தான் நான் வந்து இது எதுவுமே குறையா சொல்லலை ஏன்னா வந்து அன்பு தான் எல்லாமே ஸோ அப்படிப்பட்டது தான் என்ன வந்து மறந்துட்டாங்கன்னா அது வந்து அதை குறையாக நான் சொல்லலை அந்த மாதிரி நடக்கக்கூடிய இதுதான் இல்லையா ஸோ அந்த வகையில் எனக்கு வந்து சச்ச ஒண்டர்ஃபுல் கோ கோ ஸ்டார் வந்து வினோதினி மேடம் அவங்களுக்கு அவங்க வந்து என்னோட பெரியவங்க தான் இருந்தாலும் அவங்களுக்கு நான் ஹஸ்பண்டாக பண்ணியிருக்கேன் சாரி நீங்கள் வந்து ஒரே ஒரு விஷயம் நான் சொல்லிக்கிறேன் என்னையும் நிகில் முருகன் சார் மேலே ஒரு சின்ன குற்றச்சாட்டு நீங்கள் வச்சீங்க ஆனால் அதை நான் வந்து கிளியர் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறேன் நீங்கள் வந்து மிகப்பெரிய ஒரு ஆன்மீகவாதி அண்ட் கடவுளில் வந்து இப்போ கூட நீங்கள் ஆரம்பிக்கும் போது உங்களுடைய கடவுளை பிரார்த்திச்சு தான் நீங்கள் ஆரம்பித்தீங்க நான் வந்து கடவுள் இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படிங்கிற கேட்டகரி அண்ட் அந்த மாதிரி இருக்கும்போது நீங்கள் சொல்கிறீங்க இந்த மாதிரி வந்து என் கூட நடித்தவங்க ஆனால் பேசும்போது என்னை மறந்துட்டாங்க அப்படின்னு ஆனால் உங்களுக்கே தெரியாமல் கடவுள் வந்து மனுஷரூபம் அப்படின்னு நீங்கள் சொல்லலாம் அதாவது வந்து நம்ம ஃபுல் ஃப்ரெண்ட் ஸ்டேஜில் நான் பேரை சொல்லலை ஆனால் நீங்கள் அங்கே உட்காந்துருந்தீங்க இங்கே வந்து பாலாசாரை கூப்பிட்டு சார் நீங்கள் மறந்துட்டீங்க ஜார்ஜ் சாரை கொஞ்சம் மேலே அப்படின்னு சொல்லி அவர் உடனே அந்த அவங்க ஆங்கர்கிட்ட சொல்லி உங்களை மேடைக்கு வந்து மறந்ததை நினைவுபடுத்தினது நான் அதே மாதிரி அவர் வந்து அந்த ஆங்கர் லிஸ்ட்டு அதனால் எப்பயுமே வந்து நான் எப்படி பார்க்குறேன்னா காட் கம்ஸ் இன் பாசிட்டிவ் எனர்ஜி நாட் ஓன்லி இன் ஃப்ரண்ட் ஆஃப் த ஃப்ரண்ட் ஆஃப் அவர் ரைஸ் பட் நம்ம பேக் ஸ்டேஜ்லேயும் நமக்கு கடவுள் வந்து நமக்கு ஹெல்ப் பண்ணுறாரு அதுதான் உங்களுக்கு நடந்திருக்கு ஸோ ப்ளீஸ் பிலீவ் இன் பாசிட்டிவிட்டி தேங்க்யூ ஸோ மச் இது எப்படி கிளியர் பண்ணுறதுக்கு உங்கள் கேமராவில் பதிவு பண்ணுன்றதுக்காக தான் நான் அதை நான் சொன்னேன் தேங்க்யூ ஸோ மச் ஏன்னா எனக்கு தெரியும் ஏன்னா நீங்கள் சொன்னீங்க அப்போவே நான் உங்களுக்கு ஸ்கூலில் சொல்லியிருக்கேன்னு சொல்லியிருக்கீங்க தேங்க்யூ ஸோ மச் ஏன்னா அது நீங்கள் பதிவு பண்ணதுக்கு மிக்க மிக்க நன்றி தேங்கூ ஸோ மச் அண்ட் இந்த படம் கட்டாயமாக கண்ட் கிடைச்சிருச்சா தேங்க்யூ ஸோ மச் ஏன்னா இதை வந்து கட்டாயமாக கிட்ஸ் பார்க்கக்கூடிய ஒரு ஒரு படம் தான் கிட்ஸை வந்து என்ன ஐயா சொன்ன மாதிரி இதை வந்து இது முன்னாடியே வந்திருந்தா சம்மர் லீவ்லேயே வந்திருந்தா இன்னும் பயங்கரமாக ஓடி இன்னும் நல்லா இது ஒன்று கட்டாயமாக ஓடும் கட்டாயமாக ஜின் டென்னு வரைக்குமே போகும் வல இப்பயே அப்ளிகேஷன் போட்டுறேன் ஆனால் நான் என்ன கேரக்டர் பண்ணுவேன் தான் தெரியல என்ன வயசாகிடும் எனக்கு ஸ்கூல் லேட்டாக தான் ஆரம்பிக்குது ஓகே அன்பில் சாருக்கு என்னுடைய மனமார்ந்த வேண்டுதல் கொஞ்சம் ஸ்கூலெல்லாம் லேட்டாக ஆரம்பிக்கும் வெயில் காலம் ஸோ அதனால் ஏசியில் உட்காந்து படம் பார்க்கட்டும் பிள்ளைங்கள் எல்லாம் நல்லா என்ஜாய் பண்ணும் இந்த படத்தை தயவு செஞ்சு தேட்டரில் பாருங்கள் மிஸ் பண்ணிவிடாதீங்க மிஸ் பண்ணிட்டா அப்புறம் ரொம்ப கஷ்டப்படுவீங்க அதே மாதிரி அண்ணாச்சி இந்த படத்தில் மெயின் கேரக்டர் பண்ணியிருக்காங்க அண்ணாச்சிக்கு ரித்விக்கு அப்புறம் வடிவிகரிசி அம்மா எல்லாருக்குமே இது என்ன நான் மெயினாக சொல்ல விரும்புகிறேன்னா பாலா வந்து சும்மா அந்த வைரல் ஆர்டிஸ்ட்டு அப்புறம் இந்த யூடியூப் ஆர்டிஸ்ட்டு அப்புறம் இந்த இன்ஸ்டாகிராம் ஆர்டிஸ்ட் அந்த மாதிரி எல்லாமே காசு பண்ணலை ஏன்னா அவருடைய கேரக்டரைசேஷனை தான் அவர் நம்பி காஸ்ட் பண்ணியிருக்காரு அந்த காஸ்டிங்க்காக நன்றி நன்றி பாலா ஸோ இதே மாதிரி எல்லோரும் வந்து இதே மாதிரி எல்லாருமே வந்து நம்பி எல்லாருமே காசு பண்ணணும் எல்லாருக்கும் வேலை வாய்ப்புகள் கிடைக்கணும்னு சொல்லி எல்லாம் உள்ளவரை என்ன வேண்டி விரும்பி கேட்டுக்கிறேன் நன்றி வணக்கம் யோ